நோயை உண்டாக்கும். குடிப்பழக்கம் நாட்டிற்கும் வீட்டிற்கும் கேடு. குடிப்பழக்கத்தால் குடும்பத்தை இழக்காதே. போதை அது சாவின் பாதை. போதையில் பாதை மாறாதே. மேதையின் பாதையை அழிக்கும் போதை. போதை நம்மை பேதையாக்கும். என்னடா இந்த பொண்ணு வந்ததுல இருந்து போதையை பத்தியே பேசிட்டு இருக்கு அப்படின்னு தானே நீங்க நினைக்கிறீங்க? எனக்கு நல்லாவே கேக்குது. ஆமாங்க, நான் இன்னைக்கு போதை அழிப்பு பத்தி தான் பேச வந்திருக்கேன். அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் கா சக்தி ஸ்ரீ. நான் 5ஆம் வகுப்பு படிக்கின்றேன். மாநகராட்சி தொடக்கப்பள்ளி, எடமலைப்பட்டி புதூர். நாம் இன்று காணும் மிக பெரிய சமூக பிணி போதை. இது ஒருவரின் உடலையும் மனதையும் மட்டுமில்லாது நமது குடும்பத்தையும் மற்றும் சமூகத்தையும் பாதிக்கின்றது. போதையின் எதிர்மறையான பாதிப்புகள் பற்றி நமது திருவள்ளுவர் பெருமான் 2000 ஆண்டுகள் முன்பே எச்சரித்துள்ளார். குறள் 928இல் அவர் சொல்கிறார், குடியெனப்படுவது ஒன்றே விளையால் மடித்தோன்றும் மாய்த்தொழுகின் நன்று. அதாவது போதைப் பொருள் ஒன்று ஒருவரின் வாழ்க்கையையே அழிக்கும், நம் அறிவை கெடுத்து நம்மை மாயையில் வீழ்த்தும் என அவர் சொல்கிறார். போதைப் பொருளால் ஏற்படும் பாதிப்புகள் என்ன என்பது நம் அனைவருக்கும் தெரியும். எனவே அதனிலிருந்து விடுபட நாமும் நம் நாடும் என்ன செய்யலாம் என சில தகவல்களை நான் இங்கு கூற ஆசைப்படுகின்றேன். பள்ளி கல்லூரிகளில் வாரம் ஒரு 10 நிமிடம் போதை விழிப்புணர்வு பற்றிய வகுப்பு எடுக்க வேண்டும். 18 வயதிற்கு கீழுள்ளவர்களுக்கு போதைப் பொருள் விற்பதை தடுக்க வேண்டும். மது விற்கும் மையங்களிலும் மற்றும் கூடங்களிலும் மதுவினால் ஏற்படும் பாதிப்புகள் பற்றி விழிப்புணர்வு வீடியோக்களை தினமும் ஒளிபரப்ப வேண்டும். மது விற்கும் நேரங்களை குறைக்கலாம். போதைப் பொருள் விற்பவர்களை கைது செய்து கடுமையான தண்டனைகளை கொடுக்கலாம். போதைப் பொருள் பயன்படுத்துபவர்களை கண்டறிய பள்ளி கல்லூரிகளில் மாதம் ஒரு முறை மருத்துவ முகாம் நடத்தலாம். போதைப் பொருட்கள் எளிதாக கிடைப்பதை கட்டுப்படுத்த வேண்டும். நம் வீட்டில் உள்ள குழந்தைகளுக்கு சிறு வயதிலிருந்தே போதையினால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் பற்றி சொல்லி வளர்க்க வேண்டும். பள்ளி கல்லூரி பாடத்திட்டத்தில் போதை விழிப்புணர்வு பற்றி சேர்க்க வேண்டும். நண்பர்கள் யாராவது போதைப் பொருள் பயன்படுத்துவதற்கு அழைத்தால் நோ என்று சொல்லி அந்த இடத்தை விட்டு வெளியேற வேண்டும். மேலும் மதுவால் இறப்பவர்களின் குடும்ப சூழ்நிலை என்ன ஆகும் என்பதை வளர்ந்து வரும் சமுதாயத்திற்கு எடுத்துக்காட்ட வேண்டும். போதை நஞ்சை எதிர்த்து நிற்போம். புதிய தலைமுறைக்கு நல்வழி கொடுப்போம். உறுதி, ஒழுக்கம், துணிவு கொண்டு நம் நாட்டை உயர்த்தி காப்போம். அடிமையாக வேண்டாம், போதைக்கு அடிபணிய வேண்டாம். போதைப் பொருட்களை உட்கொள்ளாதீர். உடல்நலம் வலிமையை கெடுத்துக் கொள்ளாதீர். போதைப் பொருட்களை ஒழிப்போம். சமூக பாலியல் வன்முறை குற்றங்களை குறைப்போம். போதைப் பொருட்களை ஒழிப்போம். சமூகத்தில் தலை நிமிர்ந்து நிற்போம். எனவே நாம் அனைவரும் போதைப் பொருட்களை ஒழிப்போம். நன்றி, வணக்கம்.